எங்களுக்காக சுகமானதை தந்து
2 சாமுவேல் அதிகாரம் 6.
பெற்றோருக்காக ஜெபிக்கிறோம்.
தேவனுடைய பெட்டி எங்கிருந்து கொண்டு வரும்படி தாவீது ஆட்களை அனுப்பினார்? பாலே யூதாவில். தேவனுடைய பெட்டி எங்கிருந்து கொண்டு வரும்படி தாவீது ஆட்களை அனுப்பினார்? பாலே யூதாவில். தாவீது எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு தேவனுடைய பெட்டியை எடுக்கச் சென்றான்? 30,000. தாவீது எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு தேவனுடைய பெட்டியை எடுக்கச் சென்றான்? 30,000. கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிறது எது? தேவனுடைய பெட்டி. கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிறது எது? தேவனுடைய பெட்டி. யாருடைய நாமம் தேவனுடைய பெட்டியில் இருக்கிறது? சேனைகளுடைய கர்த்தரின் நாமம். யாருடைய நாமம் தேவனுடைய பெட்டியில் இருக்கிறது? சேனைகளுடைய கர்த்தரின் நாமம். ஒரு புது இரதத்தின் மேல் எதை ஏற்றினார்கள்? தேவனுடைய பெட்டி. ஒரு புது இரதத்தின் மேல் எதை ஏற்றினார்கள்? தேவனுடைய பெட்டி. அபினதாபின் வீடு எங்கு இருந்தது? கிபியா. அபினதாபின் வீடு எங்கு இருந்தது? கிபியா. தேவனுடைய பெட்டி யாருடைய வீட்டில் இருந்தது? அபினதாப். தேவனுடைய பெட்டி யாருடைய வீட்டில் இருந்தது? அபினதாப். அபினதாபின் குமாரர் ஊசா, அகியோ. அபினதாபின் குமாரர் ஊசா, அகியோ. தேவனுடைய பெட்டி வைக்கப்பட்டிருந்த புது இரதத்தை வழி நடத்தினது யார்? ஊசா, அகியோ. தேவனுடைய பெட்டி வைக்கப்பட்டிருந்த புது இரதத்தை வழி நடத்தினது யார்? ஊசா, அகியோ. தேவனுடைய பெட்டிக்கு முன்னால் நடந்து சென்றது யார்? அகியோ. தேவனுடைய பெட்டிக்கு முன்னால் நடந்து சென்றது யார்? அகியோ. கீதவாத்தியங்கள் எந்த மரத்தால் செய்யப்பட்டது? தேவதாரு. கீதவாத்தியங்கள் எந்த மரத்தால் செய்யப்பட்டது? தேவதாரு. இஸ்ரவேல் சந்ததியாரும் தாவீதும் கர்த்தருக்கு முன்பாக எவ்வாறு ஆடி பாடினார்கள்? கீதவாத்தியம், சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம். இஸ்ரவேல் சந்ததியாரும் தாவீதும் கர்த்தருக்கு முன்பாக எவ்வாறு ஆடி பாடினார்கள்? கீதவாத்தியம், சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம்.
எந்த இடம் வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தது? நாகோனின் களம். எந்த இடம் வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தது? நாகோனின் களம். மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்த போது பெட்டியை பிடித்தது யார்? ஊசா. மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்த போது பெட்டியை பிடித்தது யார்? ஊசா. கர்த்தருக்கு யாரின் மேல் கோபம் உண்டது? ஊசா. கர்த்தருக்கு யாரின் மேல் கோபம் உண்டது? ஊசா. கர்த்தர் ஏன் ஊசாவின் மேல் கோபம் கொண்டார்? பெட்டியை பிடித்ததால். கர்த்தர் ஏன் ஊசாவின் மேல் கோபம் கொண்டார்? பெட்டியை பிடித்ததால். தேவனுடைய பெட்டி அண்டையில் செத்தது யார்? ஊசா. தேவனுடைய பெட்டி அண்டையில் செத்தது யார்? ஊசா. கர்த்தர் யாரை பெட்டி அண்டையில் அடித்தார்? ஊசா. கர்த்தர் யாரை பெட்டி அண்டையில் அடித்தார்? ஊசா. ஊசாவை கர்த்தர் அடித்தது நிமித்தம் விசனப்பட்டது யார்? தாவீது. ஊசாவை கர்த்தர் அடித்தது நிமித்தம் விசனப்பட்டது யார்? தாவீது. தாவீது கர்த்தர் ஊசாவை அடித்த இடத்திற்கு என்ன பெயரிட்டார்? பேரேஸ் ஊசா. தாவீது கர்த்தர் ஊசாவை அடித்த இடத்திற்கு என்ன பெயரிட்டார்? பேரேஸ் ஊசா. கர்த்தருடைய பெட்டியை தாவீதுக்கு எங்கு கொண்டு வர மனதில்லாமல் இருந்தது? சீயோன் கோட்டை. கர்த்தருடைய பெட்டியை தாவீதுக்கு எங்கு கொண்டு வர மனதில்லாமல் இருந்தது? சீயோன் கோட்டை. தாவீது தேவனுடைய பெட்டியை எங்கு கொண்டு வைத்தான்? ஓபேத் ஏதோமின் வீட்டில். தாவீது தேவனுடைய பெட்டியை எங்கு கொண்டு வைத்தான்? ஓபேத் ஏதோமின் வீட்டில். ஓபேத் ஏதோமன் யார்? கித்தியன். ஓபேத் ஏதோம் யார்? கித்தியன். கர்த்தருடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் எத்தனை மாதம் இருந்தது? 3 மாதம். கர்த்தருடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் எத்தனை மாதம் இருந்தது? 3 மாதம். கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டாரையும் எப்பொழுது ஆசீர்வதித்தார்? கர்த்தருடைய பெட்டி 3 மாதம் இருக்கையில். கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டாரையும் எப்பொழுது ஆசீர்வதித்தார்? கர்த்தருடைய பெட்டி 3 மாதம் இருக்கையில். கர்த்தர் ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்ததை கேள்விப்பட்ட தாவீது கர்த்தருடைய பெட்டியை எங்கு கொண்டு வந்தான்? தாவீதின் நகரத்துக்கு. கர்த்தர் ஓபேத் ஏதோமை ஆசீர்வதித்ததை கேள்விப்பட்ட தாவீது கர்த்தருடைய பெட்டியை எங்கு கொண்டு வந்தான்? தாவீதின் நகரத்துக்கு.
கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள் எவைகளை பலியிட்டனர்? மாடு, கொழுத்த ஆட்டுக்கடா. கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள் எவைகளை பலியிட்டனர்? மாடு, கொழுத்த ஆட்டுக்கடா. கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள் எத்தனை தப்படி நடந்தபோது பலியிட்டனர்? 6. கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள் எத்தனை தப்படி நடந்தபோது பலியிட்டனர்? 6. தாவீது எதனை அணிந்து கொண்டு கர்த்தருக்கு முன்பாக நடனம் ஆடினான்? சணல் நூல் ஏபோத்தை. தாவீது எதனை அணிந்து கொண்டு கர்த்தருக்கு முன்பாக நடனம் ஆடினான்? சணல் நூல் ஏபோத்தை. தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியாரும் கர்த்தருடைய பெட்டியை எவ்வாறு கொண்டு வந்தனர்? கெம்பீர சத்தம், எக்காள தொனி. தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியாரும் கர்த்தருடைய பெட்டியை எவ்வாறு கொண்டு வந்தனர்? கெம்பீர சத்தம், எக்காள தொனி.
இந்த மொபைல் போனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கூட இல்லை.
கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்திற்குள் பிரவேசித்ததை பலகணி வழியாய் பார்த்தது யார்?
இடத்திலே பேசுவதற்கு விரும்பவில்லை, என்னை சொல்வதற்கு விரும்பவில்லை.
மீகாள். கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்துக்குள் பிரவேசித்ததை பலகணி வழியாய் பார்த்தது யார்?
இல்லை இல்லை, இல்லை. அந்த மொபைல் போனாக மாறியிருந்தால் அவரோடு என்னுடைய தாயகப்பன் இருந்திருப்பார்கள் அல்லவா?
மீகாள்.
என்னோடு அவர்கள் தொடர்ந்து பேசியிருப்பார்கள் அல்லவா?
மீகாள் யாருடைய குமாரத்தி? சவுல். மீகாள் யாருடைய குமாரத்தி?
என்னுடைய தாயோடு சேர்ந்து இருந்திருப்பார்கள் அல்லவா?
சவுல்.
I want to be mobile phone.
தாவீது ராஜா நடனம் பண்ணுகிறதை கண்டு அவனை இருதயத்தில் அவமதித்தது யார்?
அருமை இன்றைக்கு
மீகாள்.
இந்த நாளிலே ஆண்டவர் இந்த அதிகாரம் நாம் கண்டுபிடிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய அங்கலாய்ப்பு இல்லை.
தாவீது ராஜா நடனம் பண்ணுகிறதை கண்டு அவனை இருதயத்தில் அவமதித்தது யார்? மீகாள்.
அவர் சொல்கிறார், இல்லை, இல்லை, இல்லை.
கர்த்தருடைய பெட்டியை தாவீது போட்ட கூடாரத்திற்குள் வைத்தபோது எவைகளை செலுத்தினான்?
இல்லை, இல்லை என்பதை திருமறையிலே
சர்வாங்க தகன பலி, சமாதான பலி.
காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
கர்த்தருடைய பெட்டியை தாவீது போட்ட கூடாரத்திற்குள் வைத்தபோது எவைகளை செலுத்தினான்?
இயேசு கிறிஸ்துவுடைய நடப்பு கூறுகள், இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்க்கிற பொழுது இல்லை, அந்த வார்த்தை மீண்டும் மீண்டுமாக உச்சரிக்கப்படுகிறதை நாம் திருமறையை வாசிக்கிற பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது.
சர்வாங்க தகன பலி, சமாதான பலி. தாவீது கர்த்தருடைய பெட்டியை கூடாரத்திற்குள் வைத்த பின்பு ஜனங்களுக்கு எவைகளை கொடுத்தான்? ஒவ்வொரு அப்பம், ஒவ்வொரு இறைச்சி துண்டு, ஒவ்வொரு படி திராட்சரசம்.
வேகமாக சில காரியங்களை நான் அடிக்கோடிட்டு வாசிக்க விரும்புகிறேன்.
தாவீது கர்த்தருடைய பெட்டியை கூடாரத்திற்குள் வைத்த பின்பு ஜனங்களுக்கு எவைகளை கொடுத்தான்?
முதலாவது, இயேசு கிறிஸ்துவுக்கு புறப்படுவதற்கு நன்மை.
ஒவ்வொரு அப்பம், ஒவ்வொரு இறைச்சி துண்டு, ஒவ்வொரு படி திராட்சரசம்.
நல்வாழ்க்கையின் உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது இன்றியமையாத ஒன்று. இயேசு கிறிஸ்துவுக்கு புறப்படுவதற்கு நன்மை.
தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு கிளம்புகிற போது எதிர்கொண்டு வந்தது யார்?
பைபிளிலே பார்க்கிறோம் அல்லவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை படைத்தவர் மூவருக்கும் ஒரேமை என்று நாம் அறிந்து கொள்கிறோம்.
மீகாள். தாவீது தன் வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதற்கு கிளம்புகிற போது எதிர்கொண்டு வந்தது யார்?
பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியார்.
மீகாள்.
1-3, 3-1. இதை நாம் எப்பொழுதும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்வோம்.
கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக ஆடி பாடினேன் என்று தாவீது யாரிடம் சொன்னார்?
இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்தபொழுது அவரை ஈடுபடுத்ததாக இருக்கிறார்.
மீகாள். கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக ஆடி பாடினேன் என்று தாவீது யாரிடம் சொன்னார்?
அவருடைய சொந்த மொபைல் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று திருமறை நமக்கு சொல்கிறது.
மீகாள்.
அவரை யாரும் இல்லை.
நான் பார்வைக்கு நீசனும் அற்பனுமாவேன் என்று மீகாளிடம் சொன்னது யார்? தாவீது. நான் பார்வைக்கு நீசனும் அற்பனுமாவேன் என்று மீகாளிடம் சொன்னது யார்? தாவீது.
பார்க்கிற போது யூதர்கள் ஒவ்வொரு இடத்திலும்
தாவீதை அவமதித்ததால் மரணமடையும் வரை யாருக்கு பிள்ளை இல்லாதிருந்தது? மீகாள். தாவீதை அவமதித்ததால் மரணமடையும் வரை யாருக்கு பிள்ளை இல்லாதிருந்தது? மீகாள்.
ரூபன் அவருக்கு ஒரு இடம்.